ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சூப்பரான பர்பி நம்ம வீட்டிலையே வேர்க்கடலை, பாதாம், முந்திரி வச்சு ஈஸியாக வந்து பண்ணிடலாங்க. பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பர்பி தான். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்குங்க. ரெண்டாவது இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நம்ம வேர்க்கடலை தான் இதில் வந்து அதிகமாக வந்து சேர்க்க போகிறோம். வேர்க்கடலையே எப்பயுமே நம்ம வந்துட்டு பச்சை கடலை வாங்கிட்டு வறுத்து வச்சிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வரக்கூடிய கடலைகள், வறுத்த கடலைகள் நிறையா வந்துட்டு உப்பாக இருக்கிறத வந்து பார்க்குறோம். அதனால் வீட்டிலையே முடிஞ்ச வரைக்கும் கடலையை வாங்கி நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. இப்போ நான் வந்து கடலையை வந்து வறுத்து தான் வந்து வச்சுருக்கேன். இந்த கடலையை வந்து எப்படி வந்து தோல் எடுக்கிறது அப்படின்னா, லைட்டாக நீங்கள் கையில் வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா போதும், நல்லா சூப்பராக நமக்கு தோலெல்லாம் வந்து வெளியே வந்துடும். இப்போ நம்ம கடலையில் உள்ள தோலெல்லாம் வந்து நீக்கியாச்சு. இதில் வந்து கடலை, முந்திரி, பாதாம் ரெண்டும் மூணுமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து கடலையை வந்து வறுத்துட்டோம். ஸோ அதனால் கடலையை வறுக்க நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது. இந்த பாதாமையும் முந்திரியும் மட்டும் வறுத்தா போதுங்க. நீங்கள் வந்து ஊற வச்சு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊற வச்சு பண்ண வேண்டாங்க. நீங்கள் வந்து டக்குன்னு உடனே வந்து பண்ணிடலாம். ஏன்னா ஊற வச்சிங்கன்னா அதில் வந்து தண்ணி பசை வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம தான் வந்து பண்ண போகிறோம் இன்றைக்கி இந்த பர்பி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்ல மாதிரி பல்லு கூட தேவையில்லைங்க, நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். வாயில் வச்ச உடனே வந்து கரைஞ்சிருங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான பர்பி. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் எல்லாத்தையும் வறுத்துட்டு ரெண்டையும் வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக வந்து அரைச்சி வச்சுட்டேங்க. ரெண்டையுமே வந்து அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அடுப்பில் அப்படியே தூக்கி வந்து வச்சிடுங்க. இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நெய் ஊற்ற போகிறோம். உங்களுக்கு நிறையா நெய் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டேன். நான் எப்பயுமே வந்து இந்த கரண்ட் அடுப்பு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த அடுப்பு யூஸ் பண்ணுறீங்க? அதாவது நம்ம வந்து யூஸ்வலாக வந்து நம்ம நார்மல் கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணையில் ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சோம்னா பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதான் ஒன்று இந்த கரண்ட் அடுப்பில். இல்லைன்னா மித்தபடி நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஓகே தான். இப்போ இதிலேயே வந்து நம்ம வந்து நெய் ஊற்றியாச்சுங்க. நெய் ஊற்றி நல்லா வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளில் வச்சுட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து இழுத்து இழுத்து அந்த நெய்யை வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து கிண்டிக்கிறங்க. இதை நீங்கள் அப்பயே கீழே இறக்கி கிண்டிக்கலாமே அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் நீங்கள் நெய்யில் பண்ணும்போது இன்னும் கொஞ்ச நாள் வந்து கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பண்ணுறேன். இப்போ இது கூடயே வந்து வெல்லம் போட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து இறக்கிடலாம். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு, இந்த பர்பிக்கு செய்கிறதா இருந்தால் வேறு மெத்தடு தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம இந்த வெல்லம் போட்டு அப்படியே வந்துட்டு கிண்டிட்டு எடுத்து லட்டு மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெல்லத்தை வந்து வறுத்த மாவை தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம், அதாவது தேவைக்கேற்ப வெல்லம் வந்து சேர்த்துக்கிறங்க. வெல்லம் மட்டுமே சேருங்க, வேறு எதையும் வந்து சேர்த்துறாதீங்க.
யூஸ்வலாக வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய பர்பி எல்லாமே வந்து சுகரில் செய்கிறாங்களா வெல்லம் செய்கிறாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம சுகரில் பண்ணும்போது நல்லா வந்து நம்மளுக்கு வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதை நான் வந்து பார்த்துருக்கேன், சுக சுகர்லேயும் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் வெல்லத்தில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா பொருட்களையுமே வந்து வெல்லம் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நான் அதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த அது வந்து ஒரு மாதிரி ஆயிரும். தண்ணி ஊற்றாம தான் நீங்கள் வந்து கிண்டவே வந்து ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் கிண்டும் போது அந்த பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இலகி நம்மளுக்கு வந்து வெளியே வருங்க. அப்போவே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். இதே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வெல்லத்தை வந்து நல்லா வந்து நசி நல்லா வந்து நச்சு போட்டிருக்கலாம். ஏன்னா இன்னும் நம்ம வந்து நல்லா வந்து பவுட்ரு மாதிரி நம்ம வந்து நச்சு போடும்போது இன்னும் சீக்கிரமே நம்மளுக்கு வந்துட்டு அந்த பாகு வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து இன்றைக்கி முழுசாவே வந்து போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நல்லா வந்து சின்ன சின்னதாக, அதாவது நல்லா உடச்சிருங்க வெல்லத்தை. உடச்சிட்டு காய்ச்சினீங்க அப்படின்னா சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இதுலவே நீங்கள் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து போடலாம். நீ நான் வந்து ஏலக்காய்லாம் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணல. ஏலக்காய் இல்லை அப்படின்னா சுக்கு பொடி கூட வந்து ஆட் பண்ணலாம். ரொம்ப வந்து டேஸ்டியாக வந்து இருக்கும். இப்போ இதுலேயே நாம் வந்துட்டு நம்ம அந்த அரைச்சி அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த மாவு, அதை வந்து அதில் கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டுங்க. எல்லா இடத்துலையுமே வந்து படுற மாதிரி நல்லா வந்து கிண்டிடுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா நெ நிறையா வந்து பாகு இருக்காது, கொஞ்சமாக தான் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்கல இல்லையா, அதனால். ஆனால் வந்து வெள்ளம் வந்து இனிப்பு வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும் நம்மளுக்கு வந்து. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு இந்த வேர்க்கடலை இருக்குல்ல, இதுலேயே வந்து இனிப்பு வந்து இருக்கும். அது இனிப்பு இருக்கும்னா நம்ம சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதனால தான் வந்து வெல்லம் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா இழுத்து கிண்டையில் பாருங்கள், எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்துருச்சுங்க. இப்போ நாம் வந்து இதை வந்து இறக்கிடலாம். ஏன்னா அதுவே போதும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட அதிகம் தாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டு நல்லா வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழே நல்லா வச்சு அழுத்தி விடுங்க. அழுத்தி ஒரு ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சதுரமாக வேணும் அப்படின்னா அந்த சதுரம் மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ரவுண்டு ஷேப்பில் தான் வந்துட்டு கிண்ணம் வந்து எடுத்தேன். அதுலேயே நல்லா வந்து அழுத்தி விடணும். ஏன் அழுத்தி விட்டாதாங்க கரெக்டாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒட்டும். அழுத்தி விடாமல் விட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் என்ன ஆயிரும் அப்படின்னா உதிரி உதிரியாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கிண்ணத்தை வச்சு நல்லா வந்து ப்ரஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துருங்க. இப்போ இதை நாம் அப்படியே பின்னாடி வந்து திருப்பி கவுத்தி போட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து கேக் மாதிரியே வந்து அழகாக வந்து இருக்குங்க. அந்த மாதிரி வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்படியே கூட வந்து எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் நம்ம பீஸா கட் பண்ணால் தான் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தாங்க நம்ம பீஸா இப்போ கட் பண்ண போகிறோங்க. இது மேலேயே வந்து முந்திரியை வச்சு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் முந்திரியை வச்சு பண்ணுங்கள், இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணலே தெரியும் நல்லா வந்து பொறு பொறுன்னு இருக்குங்க. ஈஸியாக வந்து சாப்பிட்றலாம். நான் சொன்ன மாதிரி பல்லு கூட தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக வாயில் வச்ச உடனே கரையுங்க. அந்த டேஸ்ட்டில் வந்து இருக்குங்க இந்த இந்த பர்பி நீங்களும் வீட்டில் இதே மாதிரி குழந்தைக்கு வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய்.